அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைக்கு ஓதுன சூறாக்கள் எல்லாமே ரொம்ப நம்ம அதிகமாக சிந்திக்க வேண்டிய வசனங்களை உடையது, சரிங்களா? சூரா ரஅது, அதுக்கப்புறமா சூரா இப்ராஹிம், சூரத்துல் ஹிஜ்ரு, அப்புறம் சூரா நஹல். சிந்திங்க, குர்ஆனை கொஞ்சம் நேரம் கொடுத்து சிந்திங்க. நிறைய இருக்கு. சுருக்கமாக அல்லாஹு தஆலா சூரா ரஅதுல பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, சரியா? இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி நாலு வரைக்கும் அதை மட்டும் வெறும் தர்ஜமா மட்டும் உங்களுக்கு செய்கிறேன், சரியா? அல்லாஹு தஆலா கேட்குறான், நபியே, உங்களுக்கு இறக்கப்பட்ட இந்த வேதத்தை, உங்களுக்கு இறக்கப்பட்ட இந்த வேதத்தை உண்மை என்று அறிந்து கொண்டவரும் குருடரும் சமமாவாரா? எப்படி கேட்கிறான்? எப்படி கேட்கிறான்? ஏண்டா மண்டையில மசாலா இருக்கா? ஒருத்தன் முஃமின், இந்த குர்ஆனை நம்பிக்கை கொண்டவன், இந்த குர்ஆனை உண்மை என்று புரிந்தவன், அவன் எப்படிடா இந்த குருடர்களுக்கு சமமாவான்? இந்த குருட உலகத்துக்கே ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, உலகத்துக்கே ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, நூத்துக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி, இந்த முஃமின், இந்த முஸ்லிம் நாலு நாலு எட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட ஒரு அறிவில்லாத சாதாரணமானவனாக இருந்தாலும் சரி, இந்த குர்ஆனை புரிந்தவன் அறிந்தவன் இந்த குருடனை விட ரொம்ப மேலானவன். அல்லாஹ்விடத்துல ரொம்ப மேலானவன். எப் குருடர்கள், அல்லாஹுவை அறியாதவர்கள், இந்த வேதத்தை அறியாதவர்கள், சத்தியத்தை புரியாதவர்கள் யாரு அல்லாஹ்வுடைய பார்வையில குருடர்னு அல்லாஹ் சொல்றான். அவனுக்கு கண்ணிருந்து புரோஜனம் கிடையாது. சும்முன் புக்குமுன் உம்மியுன், காதிருந்தும் செவிடர்கள், கண்ணிருந்தும் குருடர்கள், வாயிருந்தும் ஊமையர்கள். சத்தியத்தை பேசாதவன், ஷஹாதா சொல்லாதவனுக்கு நாக்கு எதுக்கு? லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த ஷஹாதாவை உச்சரிக்காதவனுக்கு வாய் பேசக்கூடிய ஆற்றல் எதுக்கு? பிரயோஜனம் கிடையாது. ஊமைங்கிற அல்லாஹ் தஆலா கேக்குறான். புத்தி வேணும்டா சிந்திக்கிறதுக்கு, படிப்பினை பெறுவதற்கு. இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப், அறிவு வேணும்.
புரியுதா? அல்லாஹ் சொல்றா, அந்த நல்லவர்கள், இந்த வேதத்தை நம்பிக்கை கொண்ட நல்லவர்கள் யார் தெரியுமா? பேசுறான் பாருங்க ரப்பு, கவனிங்க. அல்லதீன யூஃபூன பிஅஹ்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வாக்கை நிறைவேற்றுவார்கள், அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவார்கள். அது என்ன அல்லாஹ்வுடைய ஒப்பந்தம்? தங்களுக்குள்ளார பிஸ்மில்லான்னு சொல்லி எழுதிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் அல்லாஹ்வுடைய ஒப்பந்தம். நீங்க ரெண்டு பேரும் வியாபாரம் செய்யும் போதோ கொடுக்கல் வாங்கல் செய்யும் போதோ ஒரு அக்ரிமெண்ட் போடும் பொழுதோ பிஸ்மில்லான்னு சொல்லி எழுதி கையெழுத்து போடுறீங்க பாருங்க, இன்ஷா அல்லாஹ் இதன்படி நடப்போன்னு, அதான் அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய. நீங்கள் உங்களில் ஒருவர் அல்லாஹ்வின் பெயரால் ஒருவருக்கு செய்து கொடுக்கக்கூடிய ஒப்பந்தம் நீங்கள் அல்லாஹ்வுக்கு செய்து கொடுக்கக்கூடிய ஒப்பந்தம். இந்த நல்லவர்கள் யாரு? ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவார்கள். முஃமின்னா ஒப்பந்தத்துல நிக்கணும். அல் முஃமினூன அலா ஷுரூத்திஹிம், வாக்கு மாற மாட்டான், ஒப்பந்தத்தை மீற மாட்டான். வலா யன்குதுனல் மீசாக், ஒப்பந்தத்தை ஒருபோதும் அவர்கள் முறிக்க மாட்டார்கள். அவங்க யாரு தெரியுமா? வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல், உறவுகளை சேர்த்து வாழ்வார்கள். இரத்த உறவுகளை ஒருபோதும் முறிக்க மாட்டார்கள். அல்லாஹு தஆலா இரத்த உறவுகளை சேர்த்து வாழும்படி கட்டளையிட்டிருக்கிறான். வயக்ஷவுன ரப்பஹும், தங்களது ரப்பை பயந்து கொண்டே இருப்பார்கள். எங்க நம்ம தவறோம், எங்க நம்ம பாவம் செய்யறோம், எங்க நம்ம வழுக்கி போயிடுறோம், கரெக்ட் பயந்துகிட்டே இருப்பாங்க. பயமற்றவர்களாக ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். வயகாஃபூன சூஅல் ஹிசாப், மறுமையின் கடுமையான விசாரணை பயந்து கொண்டே இருப்பார்கள். என்னத்தான் தொழுதாலும் நோன்பு வச்சாலும் எவ்வளவுதான் ஹலால் ஹராம பேணி இருந்தாலும் நான் மாட்டிப்பனோ, அல்லாஹ் தண்டிச்சிருவானோ, என்னிடத்துல எந்த பாவம் இருக்கோ தெரியலையே, அல்லாஹ் என்னை தண்டிச்சிருவானா என்று சதா பயந்து கொண்டே இருப்பார்கள். வல்லதீன ஸபரு இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹிம், தங்களுடைய இறைவனின் திருமுகத்தை நாடி அவர்கள் பொறுமையாளர்களாகவே சகித்தவர்களாகவே மார்க்கத்தில் உறுதியானவர்களாகவே இருப்பார்கள். இந்த பூமியில எத்தகைய குழப்பம், சோதனை, பிரச்சனை எது ஏற்பட்டாலும் சரி, அவர்கள் ஒருபோதும் தங்களது மார்க்கத்தை விடமாட்டார்கள், தங்களது ஈமானை அவர்கள் இழக்க மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? வ அகாமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். காசா மக்களை பார்த்துங்க இன்னைக்கு. சபுரு இகாமத்து ஸலா, இடிந்த வீடுகள், இடிந்த மஸ்ஜிதுகள், கூட்டம் கூட்டமா தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் கூட்டமா, எங்கடா எப்படா பாம், அதை பத்திலாம் அல்லாஹு அக்பர் முடிச்சு. வ அகாமுஸ் ஸலா, என்ன செய்வார்கள்? வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும், நாம் அவர்களுக்கு தர் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து அவர்கள் தர்மம் கொடுப்பார்கள். சிர்ரன் வ அலானியா, ரகசியமாகவும் வெளிப்படையாகவும். ஹைலைட். அல்லாஹு தஆலா அந்த புத்திசாலிகள் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்பிக்கை கொண்டவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நற்குணங்களை, உயர்ந்த பண்புகளை, ஈமானிய அடையாளங்களை அல்லாஹ் ஹைலைட் பண்றான். இதெல்லாம் பார்த்துக்குங்க. அல்லாஹ் சொல்கிறான், வயத்ரஊன பில் ஹஸனத்தி கெட்டதை நல்லதை கொண்டு தடுப்பார்கள், கெட்டதை நல்லதை கொண்டு தடுப்பார் தடுப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக லஹும் உக்பத்தார், இவர்களுக்குத்தான் மறுமையின் அழகிய முடிவு இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அது என்ன அழகிய முடிவு? ஜன்னாத்து அத்னின், அதுன் சொர்க்கங்கள். பா சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். யத்ஹுலூனஹா, அவர்கள் அதிலே நுழைவார்கள். அந்த சொர்க்கத்துக்கு ரொம்ப ஈஸியா போவாங்க. யத்ஹுலூனஹா. அதனாலதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மூமின்கள் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆனா இவங்க எப்படி போவாங்க? எப்படி போவாங்க? ஈஸியா போவாங்க. சொல்லி காட்டுறான் பாருங்க அல்லாஹ் தஆலா. அவங்க மட்டுமா? வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம் வஅஸ்வாஜிஹிம் வதுர்ரியாத்திஹிம். ஒருத்தர் நல்ல மூமினா இருந்தா அவங்களுடைய மூதாதைகள்ல உள்ள எல்லா மூமின்களையும் இவருடைய அமலை கொண்டு, அவங்களுடைய மனைவிமார்கள் சந்ததிகள்ல உள்ள எல்லாரையும் ஈமான் மட்டும் இருந்தா இவரோட சேர்த்து மொத்தமா டோட்டலா அனுப்பிடுவோம். ஒரு மூமினுடைய பரக்கத்து அவ்வளவு பெரிய பரக்கத்துங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா பிரிக்க மாட்டான். உன் குடும்ப பரம்பரை எல்லாத்தையும் சேர்த்து கூட்டு போயிடு அப்படின்றான். இந்த பக்கம் மேல, இந்த பக்கம் கீழே. ஒமன் ஸலஹ மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம். அவங்களுக்கு பாருங்க வெயிட்டர் யார் தெரியுமா? வல் மலாயிகத்து யத்குலூன அலைஹிம் மின் குல்லி பாப். மலக்குகள் சுற்றி சுற்றி வருவார்கள் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்காக, அவர்களை வரவேற்பதற்காக. சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும், உங்களுடைய பொறுமையினால் உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சலாம் உண்டாகட்டும். ஃபநிஅம உக்பத்தார், உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த சொர்க்கத்தின் வீடு, இந்த சொர்க்க முடிவு இருக்கிறது ரொம்ப சிறந்தது. வாழுங்கள், என்ஜாய் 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 வாழுங்கள். சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபநிஅம உக்பத்தார். அல்லாஹ் அக்பர். இது இந்த அர்ரஅதுல கொஞ்சோடு அல்லாஹ் அக்பர். அடுத்து அல்லாஹ் தஆலா கெட்டவர்களை சொல்றான். அப்படியே பேசிக்கிட்டே போறான். மூமின்கள் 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 ஆகிரத்தை பத்தி ஒரே ஒண்ணு சொல்லிடுறேன். ஹிஜ்ர் அல்ல கடைசி படிங்க. அல்லாஹ் தஆலா இந்த துன்யாவை திரும்பியே பார்க்காதேங்கிறான். எதை பார்க்காதேங்கிறா? துன்யாவை டேய் திரும்பியே பார்க்காத. வலகத் ஆதைனாக சபஅ மினல் மசானி வல் குர்ஆனல் அஸீம். குர்ஆனை கொடுத்திருக்கேன், இந்த குர்ஆனை கையில வச்சுக்க, ஓதிக்க, படிச்சுக்க, அறிஞ்சுக்க. துன்யாவை எடுத்தே பாத்துற. வலா லா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி அஸ்வாஜம் மின்ஹும். நபியே, காஃபிர்களுக்கு வகை வகையா நம்ம கொடுத்திருக்கக்கூடிய செல்வங்கள், உலக வாழ்க்கையின் ஆடம்பரங்கள், அதை உங்களது கண்களால் ஏறிட்டும் பார்த்து விடாதீர்கள். வலா தஹஸன அலைஹிம், அந்த காஃபிர்களுக்காக வருத்தப்படாதீர்கள், காஃபிர்களுக்காக வருத்தப்படாதீர்கள்.
புரியுதுங்களா இல்லையா? அதனால அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு ரமதானை கொடுத்திருக்கிறான் குர்ஆனோட நம்முடைய தொடர்பை புதுப்பிப்பதற்கு, பசுமையாக்கி கொள்வதற்கு. அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய வேதத்தில் பரக்கச் செய்வானாக. அல்லாஹு தஆலா நம்மை அவன் விரும்புகின்ற மூமின்கள் தக்குவா உள்ளவர்களை ஆக்கிக் கொள்வானாக. குறிப்பா இந்த சூறால கண்டினியூவா நீங்க பாத்தீங்கன்னா தக்குவாவை பத்தி அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வரும். அவ்வளோ இன்பமா இருக்கும். கடைசியில முடிச்சாங்க பாருங்க, இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். அல்லாஹு தஆலா அவனை பயந்தவர்களோடு இருக்கிறான், மக்களுக்கு நன்மை செய்பவர்களோடு இருக்கிறான். ரெண்டு காரியம், உன்னை இபாதத்து பண்ண அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு சேவை பண்ணு, உன்னை இபாதத்து செய்ய அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு இபாதத்து செய்ய அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு சேவை செய்ய அல்லாஹ்வோட க்ளோஸ் ஆயிடும். முடிச்சு அல்லாஹ்வோட. அஸ்ஸலாமு அலைக்கும்.